எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரே இடத்துல ஒரு 3 john Deere tractor தாங்க சேல்ஸ் வந்துது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்புறம் tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் உங்களுக்கு john Deere 5045 டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2018 ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. சிங்கிள் ஓனர் கையில் உள்ள வண்டிங்க. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கிளச்சு ரீசெண்டாக வேலை பார்த்துருக்காங்க. வண்டியில் எங்கேயும் ஒரு துளியும் பெயிண்ட் அடிச்சு கூடாதுங்க. வண்டி எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் இன்ஜின், கிரவுண்ட் எல்லாம் சுத்தமாக இருக்குங்க. 4 டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒன்று முடிஞ்சிட்டுங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,90,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது john Deere 5045 டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 12வது மாதங்க. வண்டி எடுத்தது 2018ங்க. வண்டி உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படி உங்களுக்கு பம்பர் மட்டும் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு ஹூக்கு பட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் அடிச்சு கூடாதுங்க. Engine, ground, gear box, hydraulic எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு power steering, dual clutch, oil brake எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. 540 540ன்னு டூவல் PTO option இருக்குங்க. டாப்பு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 கேட்குறாருங்க. 2017 மாடலுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிக்கு 3,50,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. வாங்க நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் டிராக்டர் john Deere 5042 டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கும் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வருது. Clutch, dual clutch, brake, oil பிரேக்குங்க. Extra fitting பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் இருக்குங்க. நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டாக்ஸு உங்களுக்கு அனைத்தும் கரண்டில் இருக்குங்க. வண்டிக்கு லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,90,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க.
இந்த 3 john Deere டிராக்டரும் ஒரே இடத்துல இருக்குங்க. எந்த டிராக்டர் வேணுமோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியும் வண்டியோட கண்டிஷனும் புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதே போல் நம்மளோட சேனலை உங்கள் டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்குங்க. மேலும் இதுபோல் டிராக்டர் வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸ் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கங்க.